ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மா உங்களுக்கு எல்லாருக்கும் மீன் குழம்பு வச்சு காட்ட போகிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வைப்பாங்கங்க. அவங்களே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மீன் சுத்தமாகவும் இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். இன்றைக்கி அதுக்காக ரெண்டு வகையான மீன் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா சாலை மீன். இந்த மீன் வந்துட்டு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா தைராய்டு இருக்கவங்களுக்கு போயிடும். ஆனால் ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடாது, குழம்பு வச்சு சாப்பிடுங்க. கண்டினியூஸாக ஒரு 48 டேஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக தைராய்டு போயிடும். எல்லாருமே சாப்பிட்லாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதோட ரேட் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுச்சு. இது வந்து நமக்கு கிடைக்கிறதே இல்லை. மீன் கடையிலையுமே நம்ம காலையிலே போய் கேட்டால் மட்டும்தான் உண்டு. கொஞ்சம் லேட்டாக போனால் கிடைக்காது. ஃபஸ்ட்டு மீனெல்லாம் அம்மா சுத்தம் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்புறம் அதே மண் சட்டியில் மீன் அப்புறம் கல் உப்பு மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா வெரசு வெரசுன்னு வெரசிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அப்படி செஞ்சால் மட்டும்தான் அந்த மீன் தண்ணி பார்த்தீங்களா கழுவும் போது எப்படி ஒயிட் கலரில் வருதுன்னு அந்த மாதிரி வரும். அப்படியே நம்ம திரும்ப திரும்ப போட்டு போட்டு தேய்ச்சி கழுவிட்டே இருக்கணும். தண்ணியோட கலர் லைட் லைட்டாக தான் மாறும். அதனால் நம்ம தொடர்ந்து ஒரு 10-15 தடவையாவது கழுவிக்கிட்டே இருக்கணுங்க. தண்ணி கலரில் வர்ற வரைக்கும் அம்மா கழுவி எடுத்துருவாங்க. அப்போ தான் மீன் கவிச்சு வந்து குழம்பு வைக்கும்போது இருக்காது. மீன் கழுவுன பாத்திரம் அப்புறம் நம்ம கை இதில் எதுலேயுமே மீன் வாடையே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிக்கிட்டே இருங்க. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா சில்வர் கலரில் வந்துடும். அந்த அளவுக்கு வரணும். தண்ணியுமே நல்லா தெள்ள தெளிவான தண்ணி வர வரைக்கும் கழுவி கழுவி எடுத்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் மீன் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்காகவே இன்றைக்கி அம்மா மீன் கழுவுறதை உங்களுக்காக நான் கொஞ்சம் டைம் ஒதுக்கி வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். சாலை மீனை எல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண தான் போகிறோம். அடுத்து வந்து குழம்பு வைக்கிறதுக்காக குட்டி சீலா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதையும் இதே மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அம்மா ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. அதுக்கு நல்லா பழுத்த தக்காளி பழம் 3 எடுத்துருக்காங்க. 4 மீடியம் சைஸ் வெங்காயம், அரை மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்காங்க, 3 பச்சை மிளகாய். இதில் வந்துட்டு 3 வெங்காயத்தை மட்டும் இப்போ ரஃப்பாக கட் பண்ணி ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கட் பண்ண வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ வதக்கி அரைக்க இருக்கிறதுனால நல்லா குட்டியாக கட் பண்ணல, ஒரு மீடியமாக கட் பண்ணி போட்டிருக்கோம். வெங்காயத்தை ஒரு சைடு நல்லா வதக்கிக்கிட்டே நம்ம வச்சிருக்க 3 தக்காளி பழத்தில் 2 மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி பழமும் ஒரு வெங்காயம் நமக்கு அப்புறமா தேவைப்படும். வெங்காயம் பார்த்திங்கன்னா பாதி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு போட்டு கிண்டிக்கிட்டே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழம், 5-6 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். முக்கால்வாசி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துட்டு 2 கிண்டு கிண்டிட்டு நம்ம வச்சுருக்க மசாலா எல்லாம் ஆற வச்சிடலாம். புளி ஊற போடலன்னா இதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி போட்டிங்கன்னா உடனே ஊறிடும். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு அதே கடாயில் நல்லா தாராளமாக 2 முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கடுகு, உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கிராஸ் கிராஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் போட்டு 2 கிண்டு கிண்டிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் நம்ம வச்சுருக்கோம். அதை கீரல் போட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளி பழத்தை போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். அது வதங்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருக்க மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்ததுக்கப்புறமா குழம்பு பொடி சேர்க்க போகிறோம். இது நம்ம வீட்டிலே அரைச்சது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி அம்மா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. அது போக நம்ம வந்து தக்காளி வெங்காயத்துலேயும் வத்தல் சேர்த்துருக்கோம், ஜீரகம் சேர்த்துருக்கோம். அதனால் காரம் நல்லா தூக்கலாகவே இருக்கும். குழம்பு பொடி சேர்த்ததுமே கெட்டி ஆயிரும். அதனால் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டுலாம். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க புளி கரைசல் நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். சுடுதண்ணியில் புளியை ஊற வச்சதுனால நல்லா ஊறி வந்திருக்கு. கரைக்கும் போது ஈஸியாக கரைஞ்சி வந்துடும், கொஞ்சம் கூட வேஸ்ட்டே இருக்காது. ரெண்டாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. இதுக்கு மேலே அம்மா தண்ணி விட மாட்டாங்க. நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம கைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா இதே மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போட்டால் தான் குழம்புல வந்து மல்லி இலை நல்லா சேர்ந்து இருக்கும். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவும் சேர்த்துடலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறமா குழம்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுருங்க. குழம்பு நல்லா 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க மீனை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. மீனை போட்டதுமே ஃபஸ்ட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கலரக்கூடாது, மீன் வந்து எல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையே கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. இந்த மீன் குழம்புக்கு மட்டுமே எங்கள் அம்மா அரைக்கட்டு கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டாங்க. எல்லா குழம்புக்கும் நம்ம லாஸ்ட்டு மட்டும் தான் கொத்தமல்லி இலை சேர்ப்போம். ஆனால் மீன் குழம்புக்கு மட்டும் பாதியிலையும் லாஸ்ட்லையும் 2 தடவை நம்ம சேர்க்கணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே 2-3 நிமிஷத்துலேயே மீன் நல்லா வெந்து வந்துடும். 2 சைடு மட்டும் நல்லா துணியை வச்சு பிடிச்சிட்டு பாத்திரத்தோடு ரைட்டாக ஆட்டி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனேன். ஆனால் அம்மா கிச்சனை விட்டு வரவே இல்லை. என்னடான்னு பின்னாடி வந்து பார்க்கறதுக்குள்ள பொரிக்கிறதுக்கு மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மான்னு சொல்லிட்டு வந்ததுக்காக எனக்கும் கொஞ்சம் வேலை கொடுத்தாங்க. ஒரு லெமனை மட்டும் புழிஞ்சு விடு போதும், மற்றதெல்லாம் நான் போட்டுட்டேன். அடுத்த தடவை வேணால் நீ வீடியோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. சரிம்மா, நம்ம வாயால் மசாலா என்னெல்லாம் போட்டுருக்காங்க சொல்கிறத விட வீடியோவாகவே எடுத்து காட்டிட்டா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், செஞ்சு இப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குமேன்னு சொல்லிட்டு மீனை எல்லாம் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மீன் குழம்பு வச்சாச்சு, மீனும் பொரிச்சாச்சு. அடுத்து என்ன, சுட சுட இலையில போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. நீங்களும் இதே மாதிரியே குழம்பு வச்சு பாருங்கள். அது எந்த மீனாக இருந்தாலும் சூப்பர் டேஸ்ட்டாக வரும். கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் உப்பு புளி காரத்தோட சும்மா தூக்கலாக இருந்துச்சு இன்றைக்கி மீன் குழம்பு. ஃப்ரையும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மசாலா பாருங்கள் கொஞ்சம் கூட உதிராமல் வந்திருக்கு. நம்ம தோட்டத்தில் ஆஞ்ச இலையிலேயே சுட சுட சோறு போட்டாச்சு, மீன் குழம்பு விட்டாச்சு, ஃப்ரையை வச்சு செமையாக சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.